perumal என்னை எல்லாத்துலேருந்தும் என்னை காப்பாத்துறாரு, எல்லா விஷயத்துலையும் என்னை காப்பாத்துறாரு.
ஒரு தடவை வந்தவா வந்து திருப்பி வந்து வந்துட்டே தான் இருப்பா. ஏன்னா அந்த மாதிரி அவர் வந்து அவருடைய சக்தி வந்து அவர்கிட்ட உண்டு.
இந்த கோயிலுக்கு ஒரு டூ மந்த்ஸாக வந்துட்டு இருக்கேன். வந்ததுலேருந்து எல்லாமே சக்ஸஸாக ஆகுது எங்கள் வீட்டில். என் ஹஸ்பண்டும் என் கோஆப்ரேட்டிவாக இருக்கார். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதுவாக இருந்தார். இப்போ இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து என் பேச்செல்லாம் கேட்குறாரு, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கார் என் கூட.
சங்கரிதாங்க பங்கதகிதான பிராண பிராகிதம் ராஹாச்சந்திரமுகம் சுஜாத மகுடம் ஸ்ரீமதே நாராயணனே.
இந்த கோயிலுக்கு ஒரு டூ மந்த்ஸாக வந்துட்டு இருக்கேன். வந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் நல்லா சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே எல்லாமே சக்ஸஸாக ஆகுது எங்கள் வீட்டில். என் ஹஸ்பண்டும் என் கோஆப்ரேட்டிவாக இருக்கார். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதுவாக இருந்தார். இப்போ இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து என் பேச்செல்லாம் கேட்குறாரு, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கார் என் கூட. மாற்றம் வந்து அதான் ஹஸ்பண்ட் சேஞ்ச் ஆயிருக்காரு. வந்து ஃபஸ்ட்டு என் கூட கொஞ்சம் சண்டை போட்டுகிட்டே இருப்பார். இப்போ வந்து நல்லா சேஞ்ச் ஆகி என் என் கூட ச ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கார். நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறாரு. அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றம் தெரியுது.
ஆசி ஜனங்களுக்கும் பக்த ஜனங்களுக்கும் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். எல்லாரும் நீண்ட ஆயுளம், நீங்காத செல்வங்கள் நிறைந்து எப்பயும் சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
இந்த பரோடா தெருவில் அமைந்திருக்கும் நாராயணி சமேத நாராயண perumal மிக பிரசித்தி பெற்ற perumal. கேட்ட வரத்தை உடனே தருபவர். வியாழக்கிழமை இங்கு ஆறு விளக்கு ஆறு வாரம் ஏற்ற வேண்டும். ஏற்றி கடைசியில் அர்ச்சனை செய்து வழிபட நம்முடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும். என்னுடைய பிரார்த்தனைகள் ஒன்று விடாமல் பகவான் எனக்கு நிறைவேற்ற வைத்திருக்கிறார். அதில் சந்தேகமே இல்லை. நிறைய தடவை இதே மாதிரி நானும் இதை பேட்டி கொடுத்துருக்கிறேன். எல்லாரும் இதே மாதிரி சொல்வார்கள், உங்கள் பேட்டியை பார்த்து நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்தோம், விளக்கேற்றினோம், எங்களுடைய அபிலாஷைகள் எல்லாம் பூர்த்தியானது என்று அப்படி சொல்வார்கள்.
perumal வந்து இங்கே வந்து அஞ்ச லட்சுமியாக அண்ட சராசரம் நீர் நிலம் காற்று ஆகாய நெருப்பு உலகத்தையே அடக்கி ஆள்வதாக கையில் தாமர புஷ்பத்துடன் perumal அழகாக காட்சி தர்றார். அதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். அதனால உலகத்தையே அடக்கி உலகம் மாதா பிதா குரு ஆச்சாரியன், ஆச்சாரியன் சம்பந்தம் இந்த perumal தான். அதுதான் ரொம்ப விசேஷம். நமக்கு perumal சேவிக்கணும்னா ஆச்சாரியன் சம்பந்தம். பெருமாள்கிட்ட மாதா பிதா குரு ஆச்சாரியன் நல்ல ஒரு வழிகாட்டியாக perumal இருக்கார். எப்பயுமே பேரண்ட்ஸை நம்ம எப்பயுமே விட்டு கொடுக்கக்கூடாது. உலகத்திலேயே உன்னதமானது அப்பா அம்மா தான். அதுக்கடுத்து வழிகாட்டியாக எம்பெருமான் தான்.
நம்ம கோவிலுக்கு வர்றதே வந்து ஒரு மனசு ஆறுதலுக்காகவும் நிம்மதிக்காகவும் தான். அது இங்கே வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு காரணமே ஃபஸ்ட்டு நம்ம ஐயர் தான். எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும் ஹாப்பியாக இருக்கணும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது உண்மையாகவே ஒரு பிளெஸிங்ஸாக தான் இருக்கும். இன்னும் அந்த பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக எந்த ஒரு பண்டிகை வந்தாலும் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்து வெளியே தாண்டின்னு ஒரு கோயிலுக்கு போகிறது கிடையாது. இந்த கோயில் தான் ரொம்ப சூப்பரான கோயில். இங்கே எல்லாருமே இங்கே தான் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க.
இந்த கோயிலுக்கு வர்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த நாராயணன் ரொம்ப சிம்பிள், ரொம்ப பெரிய கஷ்டமான பரிகாரம்லாம் கிடையாது. அவங்க வந்து குழந்தை கேட்பாங்க, கல்யாணம் ஆகணும்னு கேட்பாங்க, படிப்பு வேணும்பாங்க, வீடு வேணும்பாங்க. எல்லாமே ரொம்ப சிம்பிள். வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு விளக்கு ஏற்றி முதல் வாரம், இதே மாதிரி ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம்னு ரெண்டு மூணு நாலுன்னு ஆறு வாரம் ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி இது பண்ணாக்கா அவங்க வேண்டுதல் வந்து நடக்கும். நான் பார்த்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து எல்லாருக்குமே நடந்திருக்கு.
பிரார்த்தனை நம்ம என்ன நினச்சாலுமே அப்படியே எப்படி சொல்லி ஆள்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு சேவை. என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். ஆனால் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம், பக்தி தான் முக்கியம். எனக்கு அது வேணும் இது வேணும் இல்லாமல் பெருமாள்கிட்ட பக்தி தான் முக்கியம். கண்ணார கண்ணுரி கண்ணார கண்டுருகி கையார தொழுதி கழுதுங்களேன்னு பெருமாளை பக்தியோடு யார் வந்து சேவிக்கிறானோ அவனை எப்பொழுதுமே நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு பெருமாளோட பக்தி தான். அவ்வளோ ஒரு பக்தி தான். இங்கே சேவாதிகள் வராங்க, எல்லாருக்கும் என்ன வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துறார். அப்படிப்பட்ட பெருமாள். அதனால இங்கே வியாழக்கிழமை முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது ஒரு ரெண்டு விளக்கு, ஆறு வாரம் வந்து விளக்கேற்றுறாங்க. நினச்ச காரியம்லாம் சக்ஸஸ் ஆகிடுது.
இப்ப இங்க வரவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, நீங்க ரெண்டு மாசமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆ.
அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் ஷேர் பண்ணியிருக்காங்களா? இந்த பெருமாள பத்தி?
ஆ இது கோவில் அவியர் தான் ஐயர் தான் சொல்லியிருக்காரு.
எ அ.
நல்லா சக்தி வாய்ந்தவரு. சக்சஸ் ஆவாங்க எல்லாம் வந்தா. அவர் சொல்லி தான் நாங்க வந்தோம் இங்க. எந்த மாரி விஷயங்கள்லாம் இவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணாவே நமக்கு எல்லாமே ந நிறைவேறும்.
ஓகே.
perumal முகத்த வந்து பார்த்துட்டு நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அந்த மாரி தான்.
ஓகே.
நாராயணன் கல்விக்கு அதிபதி, தொழிலுக்கு அதிபதி. இங்கு வந்து சேவித்தால் கட்டாயம் கல்வியில் முன்னேறுவர், தொழிலில் மாற்றம் ஏற்படும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் வந்து விளக்கேற்றி வையுங்கள் ஆறு வாரம், அதுக்கப்புறம் அதனுடைய முன்னேற்றங்களை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள்.
நீங்க வந்து ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க. அ வ இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சது எப்படி? இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாற்றம் அது?
ஆக்சுவலா வந்து நாங்க ஃபர்ஸ்ட்டு இருக்கும்போதுலேருந்தே perumal கோவிலுக்கு தான் போற பழக்கம் இருந்தது. இங்க வீடு வரும்போது எங்களுக்கு தெரியாது. இங்க கோவில் இருக்கும், பக்கத்திலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க எங்களுக்கு ரெண்டு ஸ்ட்ரீட் பக்கத்துல தான் இருக்கு இந்த perumal கோவில். எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். மார்கழி மாசத்துலலாம் டக்கு டக்குன்னு வந்து சாமி கும்பிட்டு போறதுக்கு, எல்லாத்துக்குமே எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அது தவிர்த்து ரொம்ப விசேஷமா இங்க மொத்தம் ஐந்து அம்பிகை வச்சு வழிபடுறாங்க. அது இன்னும் விசேஷமாவே இருக்கும்.
ஓகே. ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் perumal உங்களுக்கு குடுத்திருக்காரா? வா
இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை ரெண்டாக பிரிக்கலாம். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி <clears throat> என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் நிறைய அனுபவித்தேன். ஆமாம், சரியான வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையும் நிரந்தரமாக இல்லை. chennaiயில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்தேன். அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்குன்னு எதுவுமே இல்லை. ஆமாம், என்றைக்கு இந்த கோயிலை நான் அடியெடுத்து வச்சேனோ அன்னிலேருந்து என்னுடைய வாழ்க்கை நல்லா பெரிய மாற்றம்தான். இதில் உண்மையே உண்மையான ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த கோயில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து என்ன சொல்ல வாழ்க்கையில் கல்யாணமும் நடந்து, எனக்கு பையன் ஒருத்தன் பிறந்து, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்ல ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தையா மாறி, சொந்தமாக வீடு ஃப்ளாட்டும் வாங்கி, சொந்தமாக கார் வாங்கி, எல்லாமே நடந்ததுக்கு காரணம் இந்த கோயில் தான்.
இப்போது ஒரு கல்யாணம் ஆகி இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆன தம்பதிகள்லாம் குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி எனக்கு ப இது சின்ன பொண்ணு வரும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், எனக்கு வந்து போலீஸ் அகாடமி அந்த மாதிரி இதிலெல்லாம் நாங்கள் வேலைக்கு சேரணும்னு சொல்லிட்டு வரும். அசால்ட்டாக எழுதும், பாஸ் பண்ணும், அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்து நிற்கும். ஆக்சுவலாக ஏன்னா அவங்களுக்கு வந்து பின்பலம் எதுவும் கிடையாது. இருந்தால் கூட நாராயண பெருமாளோட சப்போர்ட்டில் அவங்களுக்கு வந்து சீட் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷமாக வந்து சொல்லுவாங்க. எந்த விதமான ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் அருமையாக கிடச்சிருச்சுன்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி கல்யாணம், நாற்பது வயசாச்சு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட இங்கே வந்து ஒரு ஆறு வாரம் விளக்கேற்றாச்சுன்னா நிச்சயமாக கல்யாணம் நடக்குது.
இந்த கோவிலில் பஞ்சலட்சுமியோட பெருமாள் ரொம்ப அழகான ஆச்சரியமான சேவை. மாம்பலம் பரோடா ஸ்ட்ரீட், டி நகர். ரொம்ப விசேஷமாக ஆச்சரியமாக என்னென்னா, perumal கண்ணுக்கு அழகு, சக்கரமாக இருக்கட்டும், சங்கா இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், திருமுக மண்டலமாக இருக்கட்டும், ரொம்ப அழகு. சேவாதிகள் நம்ம ரசிக்கிறதை விட சேவாதிகள் வந்து திருவடி முதல் முடிவர சேவிக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக சேவிப்பா. அதே மாதிரி இங்கே சேவாதிகள் வந்து பெருமாள்கிட்ட பக்தியாக ரொம்ப ஆசையாக பெருமாளை சேவிக்கணுங்கிறது ரொம்ப ஆசாசையாக வரான். பெருமாளோட அழகு ரொம்ப அழகு.
ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்று வருது.
ஆ.
அது மூணு வாரம் வர சொன்னார், வந்து வழக்கு போட சொன்னார்.
ஆ. ஆ, ஆ.
மூணு வாரம் வந்து வழக்கு போட்டோன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாம் வருது. கொஞ்சம் இதுவாக இருக்குது, மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.
சர்ப்ரைஸ் நடந்திருக்கு. அது வந்து என்னன்னா, நாங்கள் இங்கே வந்து ஒரு டூ மந்த்ஸ், நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்திருப்பேன். டூ மந்த்ஸில் ஒரு த்ரீ வீக்ஸ் வந்திருப்பேன். அப்போ வந்து இங்கே ஐயர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபடுங்க, தேடி கண்டுபிடிச்சி வழிபடுங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு கூட தெரியாது. அப்போது இந்த perumal கிட்ட தான் நான் வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனேன். எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியல, நீங்கள் தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, சப்போஸ் உங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியலனா கூட நீங்கள் பெருமாளையே வழிபடலாம், அவங்களே குலதெய்வமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மூலயமா கரெக்டாக ஒரு டூ வீக்ஸ்லேயே எங்கள் குலதெய்வம் யாருன்னு எங்களுக்கு சொல்ல வச்சாங்க ஃபோன் பண்ணி. அது உண்மையாகவே சிறப்பான விஷயம். நான் எப்பயும் மறக்க மாட்டேன். நான் இந்த சைடு தான் கடைக்கு போவேன் வருவேன். இந்த சைடு பெருமாளை பார்க்காம போக மாட்டேன். கோயிலுக்குள்ளே வரலனாலும் தொட்டு கும்பிட்டு போயிடுவேன். அது.
கோவிந்தா கோவிந்தா. அருமையான க்ஷேத்திரம் இது. அதாவது நம்ம தேடி ரொம்ப தூரம்லாம் போக வேணாம். இந்த ஏரியாவில் அதுவும் பிரமாதமாக அவர் பட்டர் வந்து அருமையாக கவனிச்சிக்கிறாரு. வந்தால் அவர் வந்து வந்து ஒரு கொடுப்பார் பாருங்க, ஒரு இன் இன்வைட் பண்ணுவார் பாருங்க வரவங்களை, அதுவே நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ரொம்ப டெப்ரெஷனாக இருந்தது. கோயிலுக்கு டெய்லி இந்த கோயிலுக்கு பற்றி ஒருத்தர் சொன்னாங்க. சொன்ன உடனே நான் இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்தேன். வந்து போனதுலேருந்து எனக்கு அந்த டிப்ரெஷன்லேருந்து ரிலீஸ் ஆகிட்டேன். கொஞ்சம் நல்லா இருக்குது.
இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டு தான் எப்போவுமே நான் என் வேலைக்கு போவேன். வேலையிலையும் நல்ல சக்ஸஸ் கிடச்சிருக்கு.
ஓகே. என்ன மாரியான ஒரு அ டிப்ரஷன் இருந்துச்சு? அதிலிருந்து மீண்டு வந்தீங்க?
நான் வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தருக்கு கடன் கொடுத்து நான் ஏமாந்துட்டேன். இப்போ இன்னி வரைக்கும் அவர் தான் என்னை காப்பாற்றிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வீட்டில எல்லாம் கடன்காரங்களாம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ தான் ஒருத்தவங்க இந்த கோயிலை பற்றி சொன்னாங்க. வந்தேன். வந்து இந்த ஒரு வருஷமாக அதை வந்துட்டுருக்கேன். இன்னி வரைக்கும் அவரோட அவர் கொடுத்த ஒரு நம்பிக்கை தான் எனக்கு இன்னி வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட பத்து வருஷமா நான் இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேன். அற்புதமான கோவில், நம்மளுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றி வைக்கும் நாராயண பெருமாள் நாராயணி தாயார். எல்லோரும் கட்டாயம் வந்து சேவித்து அவர்களுடைய அருளாசியை பெற்று எல்லாரும் மகிழ்ந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்க நான் பகவானை பிரார்த்திக்கிறேன். முப்பதாம் தேதி அட்சய திருதியை அன்று தேன் கலந்த தாமரை பூவில் குபேரலட்சுமி ஹோமம் நடைபெறும். எல்லாரும் வந்து இந்த இதில் கலந்து கொண்டு இந்த பிரசாதத்தை பெற்று மகிழ்ச்சியோடு இருங்கள். அதற்கு ஐநூறு ரூபாய் கட்டணம். அது மிகவும் சுலபமான ஒன்று. அந்த மாதிரி ஹோமம் நமக்கு இங்கே வந்து இந்த அந்த நாளில் கிடைக்காது. அதை நீங்கள் கட்டாயம் ஏற்று அந்த வைபவத்தில் கலந்து கொண்டு பகவானுடைய அருளாசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நல்ல நாளாக ஆகட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதுவே நம்மளுக்கு வந்து அன்றைக்கி நெகட்டிவாக இருந்ததெல்லாம் பாசிட்டிவாக ஆகும். அதனால் டெய்லி இங்கே தான் நான் வழியாக இந்த வழியாக வரும்போது இங்கே பார்த்துட்டு போகிறது. இந்த perumal வந்து அவ்வளோ என்ன சொல்கிறது, பிரசித்தி பெற்றவர். நீ பார்த்துட்டு போனாலே சக்ஸஸ் தான். இவர் வார்த்தையிலேருந்து அதான் ஒரு சக்ஸஸாக ஆகணும் அப்படின்னு. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஓகே. என்ன சக்சஸ் அது அப்படின்னு சொல்லலாம்ல. இப்ப சக்சஸ் அ இன் அ.
என்ன சக்ஸஸ்னால் அன்றைக்கி போகிற விஷயம். நீங்கள் என்ன ஒரு வேலை சின்ன வேலை தான் இருக்கும், இல்லை பெரிய வேலை இருக்கும்.
ம்.
தடங்க ஒன்றும் இல்லை. நீங்கள் போச்சு இங்கே டிராஃபிக் ஜாமே இருக்காதுங்க. அதுக்கு வேலை அதுவே போகாதா?
அ.
இங்கே போய் இந்த துரைசாமி பிரிட்ஜ் தாண்டதுக்கே ஒன் ஹவர் ஆகிடும்.
ஆ.
பத்து நிமிஷத்தில் போயிடுவீங்க. சிம்பிள். நம்ம போச்சு அப்படியே போயிட்டே இருப்போம்.
ஓ!
அந்த ஒரு காரணம் தான். இந்த மாதிரிலாம் வரும்போது பாசிட்டிவ் அப்ரோச் தான் இங்கே வருது. perumal அதை இந்த இடத்துல பாசிட்டிவாக வச்சுருக்காரு இந்த வழியே.
ம். சரிங்க. இப்ப உங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கும்ல. இவர இவர பிரார்த்தனை பண்ணிட்டு போனா, அது மிகப்பெரிய விஷயமாயிடுச்சு அப்படின்னா எத சொல்லுவீங்க?
கண்டிப்பாக நாங்கள் அஃபிஷியலாக போச்சே யோசிச்சுட்டே போவேன். இங்கே வந்தால் சீக்கிரம் முடியணும்னு போவேன். ஆட்டோமேட்டிக்காக அன்றைக்கி கிளியர் ஆகிடும். அதாவது இழுத்துன்னு போகிறதெல்லாம் கூட கிளியர் ஆகிருக்கு நிறைய.
அ. ம்.
எனக்குன்னு இல்லை, இது இந்த பக்கம் வரவங்க எல்லாம் விட மாட்டாங்க இங்கே பெருமாளை.
ம்.
இந்த கோயிலில் இருக்கிற குருக்கள் ஏன்னா வந்து வாங்க கோயிலுக்குள்ளே வாங்க, கோயிலுக்கு வாசல்ல இருந்து வெறும் சாமி கும்பிட்டு போயிடுவேன். இல்லை வந்து perumal உள்ளே வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கூப்பிட்டாரு. அப்படி கூப்பிட ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு நாள் கூட என்னோடய காலும் சரி, என்னோடய பாதமும் சரி, என்னுடைய உடம்பும் சரி, இந்த கோயிலுக்கு வராமல் எங்கேயும் போகாது. எங்கே போனாலும் இந்த கோயிலுக்கு வந்துடுவேன். வந்து ஐயாவை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போயிடுவேன். இந்த கோயிலில் வந்து உங்களுடைய குறைகள் எது சொன்னாலும் அவங்க கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க.
உள்ளே இருக்க perumal அவ்வளோ சக்தி வாய்ந்த perumal. அதே மாதிரி தாயார் நாராயணி தாயாரும் வந்து என்ன சொல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் அவங்க தான் அதிபதி. ஈரேழு உலகங்களுக்கும் அதிபதினு சொன்னீங்கன்னா அவர் வந்து இந்த நாராயண perumal தான். நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் போங்க வாங்க, tirupati போங்க, காளஹஸ்தி போங்க, இன்னும் அயோத்தி போங்க, எல்லா இடத்துக்கும் போங்க. ஆனால் அங்கெல்லாம் போய் உங்களுக்கு கிடைக்காத வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவிட்டி, நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த கோயில் நடக்கும்.
perumal தான் இந்த சூழ்நிலையில எனக்கு கை குடுத்தாருன்னா, அது எந்த சூழ்நிலை?
அதான் உடம்பு சூழ்நிலை தான்.
ஆ.
பெரிய ஆபத்துலேருந்து காப்பாத்திருக்காரு.
ம்.
பெரிய ஆபத்துலேருந்து காப்பாத்திருக்காருன்னா அப்போ எப்பேற்பட்ட perumal, எல்லா தெய்வமும் perumal நம்மளை காப்பாத்துறாரு. அதுதான் ஸ்பெஷல். ஆனால் Perumal வந்து பெரிய ஆபத்துலேருந்து ஹார்ட் ஆப்ரேஷன்ன்றது எவ்வளோ பெரிய இது, எங்கள் அண்ணனுக்கு கேன்சர்ன்றது எவ்வளோ இது, அதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்க எங்கள் அண்ணா வந்து.
Okay, okay.
அதே எனக்கு பெரிய இது சுத்தம். எப்பவுமே தாய் ஆற்றுல தவறு ஆற்றுல வந்து நல்லபடியாக இருந்தால் நாங்கள் நல்லபடியாக இருப்போம். அதனால அவங்கெல்லாம் நல்லபடியாக இருந்தாலே நாங்களாம் நல்லபடியாக இருக்கிறோம். அவங்களே அண்ணன் மண்ணின்றது ஒரு அம்மா அப்பா மாதிரி, அம்மா அப்பா இவங்களும் அம்மா அப்பா மாதிரி தான். இவங்களும் நல்லா வந்து செஞ்சாலே நல்லபடியாக இருப்பாங்கன்னு ஒரு அர்த்தம்.
கோயிலில் வந்து உங்களுடைய குறைகள் எது சொன்னாலும் அவங்க கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. உள்ளே இருக்கிற perumal அவ்வளோ சக்தி வாய்ந்த perumal. அதே மாதிரி தாயார் நாராயணி தாயாரும் வந்து என்ன சொல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் அவங்க தான் அதிபதி. ஈரேழு உலகங்களுக்கும் அதிபதினு சொன்னீங்கன்னா அவர் வந்து இந்த நாராயண perumal தான். நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் போங்க வாங்க, tirupati போங்க, காளஹஸ்தி போங்க, இன்னும் அயோத்தி போங்க, எல்லா இடத்துக்கும் போங்க. ஆனால் அங்கெல்லாம் போய் உங்களுக்கு கிடைக்காத வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவிட்டி, நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த கோயில் நடக்கும். எனக்குன்னு எனக்கு மனசு ரொம்ப ஒன்று கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் தினமும் வந்து வேண்டிக்கிறது இவர்கிட்ட தான். ஏன்னா இவரோட அருள் இருந்தால் போதும், உலகத்தில் எவ்வளோ கஷ்டத்தையும் நம்ம சமாளிச்சிடலாம். ஓம் நமோ நாராயணா. கண்டிப்பாக எல்லோரும் இங்கே வரணும். Thank you.